عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أفلا ينظرون إلى الإبل كيف خلقت. صدق الله العلي العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தானது. ஸலாத்தும் சலாமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், நல்லவர்கள், இன்னும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வால் அருளப்பட்ட திருக்குர்ஆன் என்பது அது பேசாத தலைப்புகள் இல்லை, இந்த உலகத்திற்கு தந்திடாத செய்திகள் இல்லை என்கிற அளவுக்கு பல்வேறு செய்திகளை இஸ்லாம் குர்ஆனின் மூலமாக குறிப்பிடுகிறது. அரசியலாகட்டும், ஆன்மீகமாகட்டும், புவியியல், அறிவியல், சமூகவியல், குடும்பவியல் என குர்ஆன் பேசாத இயல்கள் இல்லை என்கிற அளவுக்கு குர்ஆன் அனைத்தை குறித்தும் பேசியிருக்கிறது. எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வாகவும் குர்ஆன் விளங்குகிறது என்பதை விஞ்ஞானம் வளர வளர, காலம் செல்ல செல்ல மனித சமூகமும் ஒப்புக்கொள்கிற அளவுக்கு திருக்குர்ஆன் பல்வேறு செய்திகளை பேசியிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த குர்ஆனில் இல்லாத செய்திகள் இல்லை என்கிற அளவுக்கு குர்ஆன் பல்வேறு படிப்பினைகளை வசனங்களின் மூலமாக பேசியிருக்கிறது. அன்றைக்கு வேண்டுமானால் அந்த மக்களுக்கு கொஞ்சம் புரியாமல் போயிருக்கலாம். இந்த வசனங்கள் இப்படி சொல்கிறதே, இதனுடைய தார்மீகம் என்ன, இதனுடைய உண்மை தன்மை என்ன என்பது குறித்து அன்றைக்கு இருக்கிற மக்கள் சற்று யோசித்திருக்கலாம். இது எப்படி உண்மையாகும், இது சாத்தியமாகுமா என்கிற நிலை கூட அன்றைக்கு வந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு அறிவியல் ஒப்புக்கொள்கிற பல்வேறு செய்திகளை பார்க்கிற போது திருக்குர்ஆன் என்பது பல உண்மைகளை இந்த சமூகத்திற்கு 1400 வருடங்களுக்கு முன்னாலேயே தந்திருக்கிறது என்பதை ஒப்புக்கொள்கிறது. விஞ்ஞானம் வளர வளர, அறிவுகள் வளர வளர, சிந்தனைகள் பெருக பெருக இஸ்லாமும் பெருகும் என்பதில் சந்தேகமில்லை. சில மதங்களில் அறிவிற்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை என்கிற அளவுக்கு போகலாம். நீங்கள் யோசிக்காதீர்கள், இந்த விஷயத்தில் யோசித்தால் மத கோட்பாட்டிற்கு மாறான கொள்கைகளை குறித்து நீங்கள் சிந்திக்கலாம், எனவே நீங்கள் அதிகம் சிந்திக்க வேண்டாம் என்று சிந்தனையை கட்டுப்படுத்துகிற விதத்தில் மற்ற மதங்களில் பேசியிருக்கலாம். ஆனால் குர்ஆன் நெடுகிலும் நாம் பார்க்கலாம், நீங்கள் சிந்திக்க வேண்டாமா, நீங்கள் சிந்திக்கக்கூடிய மக்கள் யாராக இருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த குர்ஆனில் படிப்பினைகள் இருக்கிறது, ஏராளம் இருக்கிறது என்று குர்ஆன் பல்வேறு இடங்களில் பேசுகிறது. அதற்கு பல்வேறு உதாரணங்களை நம்மால் சொல்ல முடியும். அதற்கு பல மணி நேரங்கள் பேச வேண்டும். குர்ஆன் சொன்ன அறிவியல் என்ன? 1400 வருடங்களுக்கு முன்னாலேயே திருக்குர்ஆன் இந்த செய்தியை சொல்லியிருக்கிறது. இன்றைக்கு அறிவியல் அறிஞர்கள் அதை ஒப்புக்கொள்கிறார்கள், அதை ஏற்றுக்கொள்கிறார்கள், அதை உண்மை என சொல்கிறார்கள் என்று பெரும் பட்டியலையே நம்மால் வகுத்து சொல்லிவிட முடியும். وَمِنْ كُلِّ شَيْءٍ خَلَقْنَا زَوْجَيْنِ அல்லாஹ் குறிப்பிடுகிறான், ஒவ்வொன்றையும் நாம் ஜோடி ஜோடியாக படைத்திருக்கிறோம். இன்னைக்கு ஒரு மின்சாரமாக இருந்தாலும் கூட பாசிட்டிவ் நெகட்டிவ் ஜோடி இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு பொருளிலையும் ஜோடி இருக்கிறது என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். யோசித்து பாருங்கள், அன்றைக்கு நாம் ஆண் பெண் ஜோடியை மட்டுமே யோசித்திருக்கலாம். திருக்குர்ஆனுடைய வசனங்களை இதை பார்க்கிறார்கள். ஜோடியாக இருக்கிறது என்றால் ஒவ்வொரு பொருளிலேயும் ஜோடி இருக்கிறது என்கிற போது அந்த சிந்தனை அந்த மக்களுக்கு புரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் திருக்குர்ஆனை நம்பினார்கள், உண்மை அதுதான். திருக்குர்ஆனை ஆராய ஆராய, விஞ்ஞானம் வளர வளர, ஓ இந்த செய்திகளைத்தான் திருக்குர்ஆன் அப்படி சொன்னதோ என்று கால மாற்றத்திற்கு பிறகு ஒப்புக்கொள்கிற பல்வேறு உண்மைகளை இன்றைக்கு நிதர்சனமாக நாம் பார்க்கிறோம். தோலினுடைய அந்த இடம் இருக்கிறதே, அதுதான் வலியை சுமந்து கொள்ளுகிறது. பெயின் ரிசீவர் எது? மூளையா அல்லது தோலா அல்லது எலும்புகளா என்கிற பல்வேறு ஆராய்ச்சிகள், பல கருத்துக்கள் விஞ்ஞானிகளுக்கு அறிவியல் ஆராய்ச்சியாளர்களுக்கு மத்தியில் இருந்தது. ஆனால் திருக்குர்ஆனை நாம் வாசிக்கிற போது புரிந்து கொள்கிறோம். அதை படித்து விட்டு போகிற போது, அர்த்தம் வைத்து விட்டு போகிற போது, பொருள் கொள்கிற போது மிக சாதாரணமா கடந்து போயிருவோம். ஆனா அதுல அவ்வளவு பெரிய சிந்தனை இருக்கிறதா என்பதை நாம் ஆராய்ச்சியாளர்களுடைய சிந்தனைக்கு பிறகு, அவர்களுடைய வார்த்தைகளுக்கு பிறகு நாம் புரிந்து கொள்கிறோம். அல்லாஹ் சொல்கிறான், நரகினுடைய வேதனை குறித்து பேசுகிற போது அவர்களுடைய தோள்களிலே வேதனை கொடுக்கப்படும். லியதூகுல் அதாப், வேதனை அவர்கள் சுவைப்பதற்காக, வேதனையை அனுபவிப்பதற்காக தோள்களின் மீது வேதனை செய்யப்பட்டு அதற்கு பிறகு அந்த தோலை மாற்றப்படும் என்கிறான். திருப்பி புதிய தோள்கள் போற்றப்படும். அது கருகியதற்கு பிறகு, அது பொசுங்கியதற்கு பிறகு, நெருப்பால் சுட்டதற்கு பிறகு புதிய தோலை நாம் போர்த்துவோம். அப்ப பெயின் ரிசீவர் என்பது அது தோல் என்பதை திருக்குர்ஆன் பல்லாண்டுகளுக்கு முன்னால், பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் சொல்லி இருப்பது இன்றைக்கு அதை குறித்து யோசிக்கிற போது நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது.
திருக்குர்ஆனுடைய வசனங்களுக்கு மாற்றமான பல்வேறு அறிவியல் தத்துவங்கள் இருக்கலாம், இன்றைக்கு அப்படி தோணலாம். ஆனால் ஒரு காலம் வரும், திருக்குர்ஆனுடைய அந்த சிந்தனை என்பதுதான் சரியானது என்கிற நிலைக்கு அறிவியலும் போய் நிற்கும். அறிவியல் வளர வளர கடைசி அறிவியலினுடைய வளர்ச்சிக்கு போய் நின்றால் அங்கே பின்னால் திரும்பி பார்த்தால் குர்ஆன் இருக்காது, மேலே குர்ஆன் இருக்கும். இதைத்தான் அப்பவே பேசிருச்ச திருக்குர்ஆனு. 1400 வருடங்கள் அல்ல, 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே பேசியிருக்கிறது என்று வருங்காலம் அதை குறித்து திருக்குர்ஆனை உண்மைப்படுத்தக்கூடிய நிலை வரும் என்பதில் சந்தேகம் இல்லை. அப்படிப்பட்ட குர்ஆனை தான் நாம் நம்பி இருக்கிறோம். அப்படிப்பட்ட குர்ஆனை ஏற்ற முஃமின்களாகத்தான் நாம் இருக்கிறோம். இன்னும் சில உதாரணங்களை பார்க்கிறோம். வல் ஜிபால அர்சாஹா, அந்த மலைகளை நாம் நட்டு வைத்திருக்கிறோம். அந்த மலைகளால் தான் பூமி என்பது ஸ்திரமாக நிற்கிறது, அது பூமி ஆடாமல் நிற்கிறது. ஆய்வாளர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். எந்த நாட்டில் மலைகள் குறைவாக இருக்கிறதோ அங்கே பூகம்பங்கள், நிலநடுக்கங்கள் அதிகமாக ஏற்படுகிறது. மலைகள் உயரத்தில் மட்டுமே இல்லை, அதனுடைய கீழேயும் அதனுடைய அதே அளவு உயரத்தில் வலுவாக நிற்கிறது. அதுதான் இந்த பூமி ஸ்திரமாக நிற்பதற்கு காரணமாக இருக்கிறது என்று இன்றைக்கு ஆய்வுகள் தெரிந்து கொள்கிறது, புரிந்து கொள்கிறது, உண்மையை கண்டறிகிறது என்றால் பல்லாண்டுகளுக்கு முன்னால் இதை குறித்து திருக்குர்ஆன் பேசுவதில் எவ்வளவு பெரிய ஆச்சரியம் இருக்கிறது. தேனில் ஷிஃபா உண்டு என்று திருக்குர்ஆன் பேசியது. ஷிஃபா உல் லின்னாஸ், மனிதர்களுக்கு இந்த தேனில் நோய் நிவாரணி என்பது இருக்கிறது. இன்றைக்கு மருத்துவர்கள் அதை ஒப்புக்கொள்கிறார்கள். தேன் என்பது முழுக்க முழுக்க ஷிஃபாவை தரக்கூடியது. ஒரு மனிதர் வருகிறார், நாயகமே வயிற்று வலியாக இருக்கிறது என்னுடைய சகோதரருக்கு தேனை பருகச் செய்யுங்கள் என்றார்கள். சிறிது நாட்களுக்கு பிறகு திரும்பவும் வந்தார். ஓரிரு நாட்களுக்கு பிறகு வலி குறையவில்லை, திரும்பவும் தேனையே நீங்கள் சாப்பிட சொல்லுங்கள். மருத்துவர்களாக இருந்தால் மருந்துகளை மாற்றி இருக்கலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதையே நீங்கள் சாப்பிட செய்யுங்கள், அதிலே ஷிஃபா உண்டு என்று திருக்குர்ஆன் சொல்கிறது. எந்த அளவுக்கு அவர் தேனை எடுத்துக்கொள்ள வேண்டுமோ அந்த அளவில் குறைவு இருக்கலாம், அதனால் நீங்கள் அதிகமாக எடுக்க செய்யுங்கள், அதிலே அல்லாஹ் ஷிஃபாவை தந்திருப்பான், நோய் நிவாரணியை ஏற்படுத்துவான் என்கிற நம்பிக்கையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்து அனுப்பினார்கள். அதே போல் உண்டான நிலையை, ரிசல்ட்டை அன்றைக்கு சஹாபாக்கள் பார்த்தார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மேராஜினுடைய பயணத்திற்கு முன்னால் வான்வெளி பயணம் என்பது, விண்ணேற்ற பயணம் என்பது அது சாத்தியம் இல்லை என்கிற நிலைக்கு வந்திருக்கலாம். மக்கள் அதை குறித்து யோசிக்காமலே இருக்கலாம். வான் இவ்வளவுதான் உலகம் என்கிற நிலையில் இருந்திருக்கலாம். அதை ஆய்வு செய்ய செய்ய வானை நோக்கி போக முடியும், விண்ணேற்ற பயணம் என்பது சாத்தியமே என்று மிக சர்வசாதாரணமான நிலைக்கு இன்றைக்கு உலகம் வந்திருக்கிறது. ஆனால் இதை குறித்து, மேராஜினுடைய பயணத்தை குறித்து நாம் உயர்த்தினோம், வானத்தின் பக்கம் வரவழைக்க செய்தோம் என்று திருக்குர்ஆன் பல்லாண்டுகளுக்கு முன்னால் பேசியிருக்கிறது.
எறும்புகள் பற்றி குர்ஆன் பேசுகிறது. புழுப்பூச்சிகளை ஆராய்ச்சி செய்யக்கூடிய நபர்கள் இன்றைக்கு யோசிக்கலாம், அன்றைக்கு எறும்புகளினுடைய தன்மை என்ன, குணம் என்ன, அதனுடைய பண்பு என்ன என்று எல்லா படைப்பினங்களை குறித்தும் திருக்குர்ஆன் பேசாத செய்திகள் இல்லை என்கிற அளவுக்கு பேசியிருக்கிறது. இப்படி நாம் அந்த தலைப்புக்குள் போகிற போது ஒவ்வொரு மனிதர்களுடைய உள்ளத்திலேயும் இந்த விஷயம் நிழலாகலாம். இந்த விஷயத்தை குறித்து திருக்குர்ஆன் பேசுதே, இந்த விஷயத்தை குறித்து இந்த செய்தியை குறித்து பேசுகிறதே என்று பலாயிரம் செய்திகளை நாம் உதாரணமாக சொல்லி அறிவியல் வளர வளர இஸ்லாம் அதை இஸ்லாத்தை பார்த்து அறிவியலை பார்த்து இஸ்லாம் எந்த அளவுக்கு முன்னரே பல ஆண்டுகளுக்கு முன்னரே பல்வேறு உண்மைகளை சொல்லி தந்திருக்கிறது என்கிற நிதர்சனத்தை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் இன்றைக்கு அணி அணியாக இஸ்லாத்தை நோக்கி வருகிறார்கள். பல்வேறு ஆராய்ச்சியாளர்கள் இதை புரிந்து கொள்கிற போது, திருக்குர்ஆனை வாசிக்கிற போது, அதனுடைய உள்ளார்ந்த ஆழ்ந்த கருத்துக்களை சிந்தித்து அது உண்மை என புரிந்து கொள்ளக்கூடிய பல்லாயிரம் மக்கள் இஸ்லாத்தை நோக்கி வருவதற்கான காரணம் என்றைக்கும் அது உண்மையை தவிர வேறெதையும் பேசியதில்லை என்பதை அங்கே அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இரு கடல்களுக்கு மத்தியில் திரை இருக்கிறது. அன்னைக்கு யோசித்து பார்க்கலாம், கடல்களுக்கு மத்தியில் திரை என்பது சாத்தியமா? இரு கடல்களா? ஒரு கடல் தானே, ஒரே நிறம் தானே, ஒரே சுவை தானே, ஒரே அடர்த்தி தானே. ஆனால் திருக்குர்ஆன் பேசியது இரு கடல்களுக்கு மத்தியில் அங்கே திரை இருக்கிறது, வரம்பு இருக்கிறது. அந்த வரம்பை ஒரு கடல் இன்னொரு இடத்தை தாண்டாது. அங்கே வரம்பு என்பது, திரை என்பது இருக்கிறது, தடை இருக்கிறது, அங்கே தாண்டாது என்று திருக்குர்ஆன் பேசியது. இரு நீரிலும் கலக்க முடியாது. ஒரு நீரினுடைய அடர்த்தி என்பது இன்னொரு நீரினுடைய அடர்த்தியை விட வித்தியாசமாக இருக்கும், சுவையும் வேறாக இருக்கும், நிறமும் வேறாக இருக்கும் என்று திருக்குர்ஆனுடைய வசனங்கள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் பேசியது. இன்றைக்கு நாம் அதை கண்கூடாக பார்க்கிறோம். கடல்களுக்கு மத்தியில் திரை இருக்கிறது. அந்த இரு கடல்களினுடைய சுவையிலும் வித்தியாசம் இருக்கிறது. ஆறினுடைய நீர் கடலோடு கலக்கிற போது, இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிற போது, ஒரு நிறம், ஒரு தண்ணீர் இருக்கிறதே, அது சுவையாக உட்கொள்வதற்கு இனிமையாக சுவையாக இருக்கக்கூடிய தண்ணீராக இருக்கும். இன்னொரு தண்ணீர் மில்ஹுன் உஜாஜ், அது கடுமையாக உப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அதை நீங்கள் சாப்பிட முடியாது, அதை குடிக்க முடியாது என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இப்படி குர்ஆனுடைய அந்த செய்திகள் என்பது அது உண்மையாகுவதை நாளுக்கு நாள் நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம்.
பூமியை வசிக்கும் இடமாக நாம் ஆக்கியிருக்கிறோம். அப்படி ஆக்கியிருக்கிறவன் யார்? திருக்குர்ஆன் கேட்கிறது. ஆறுகளை உண்டாக்கி இருக்கிறோமே, ஆறுகள் அதனுடைய வழியிலே போய் கொண்டிருக்கிறது, இப்படி ஏற்படுத்தியவன் யார்? மலைகளை ஸ்திரமாக நிற்க வைத்திருப்பவன் யார்? அது ஆடாமல் அசையாமல் இருக்கிறதே, அதனால் பூமியும் நிலையாக இருக்கிறதே, இப்படி நிப்பாட்டி வைத்திருப்பவன் யார்? இரு கடல்களுக்கு மத்தியில் தடுப்பை ஏற்படுத்தி இருப்பவன் யார்? அந்த வரைமுறையை தந்தவன் யார்? அந்த வரம்பை ஏற்படுத்தியவன் யார்? அல்லாஹ் தானே என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் பேசுகிறான். அந்த சிந்தனைகள் என்பது நம்மை இறைவன் பக்கம் கொண்டு போய் சேர்க்கிறது. வஃபி அன்ஃபுசிக்கும் அஃபலா துப்சிரூன், உங்களிலேயே அட்டாச்சி இருக்கிறது, உங்களுடைய உடலிலேயே அட்டாச்சி இருக்கிறது. நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டாமா? நீங்கள் சிந்தித்து படிப்பினை பெற வேண்டாமா? உண்மையை புரிந்து கொள்ள வேண்டாமா என்று திருக்குர்ஆன் பேசுகிறது. அஃபலா யன்துரூன இலல் இபலி கைஃப குலிகத், ஒட்டகத்தை நீங்கள் பாருங்கள், அது எப்படி படைக்கப்பட்டிருக்கிறது. வானத்தை நீங்கள் பாருங்கள், அது எந்த அளவுக்கு உயர்த்தப்பட்டிருக்கிறது, அது முகடாக ஆக்கப்பட்டிருக்கிறது, அது கீழே விழாமல் அப்படியே நிற்கிறதை தாங்கி பிடித்திருப்பவன் யார்? அதை குறித்து யோசியுங்கள். பூமி விசாலமாக விரிக்கப்பட்டிருக்கிறதே, யோசித்து பாருங்கள், அப்படி செய்தவன் யார்? அதை நீங்கள் சிந்திக்க வேண்டாமா? சிந்தனையை தூண்டுகிறது, யோசிக்க வைக்கிறது. நீங்கள் அப்படி சிந்தனையை செயல்படுத்துகிற போது இறுதி முடிவாக இஸ்லாம் சொன்ன உண்மையின் பக்கம் வந்து நிற்க முடியும் என்கிற அந்த செய்தியும் திருக்குர்ஆன் பேசுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைக்கு இஸ்லாம் சொன்ன அந்த கருத்துகளுக்கு மாற்றமாக அறிவியல் சில கருத்துக்களை சொல்லலாம். இன்றைக்கு வேண்டுமானால் இதற்கும் அதற்கும் ஏணி வைத்தால் எட்டாது என்கிற அளவுக்கு உண்டான வித்தியாசம் இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக ஒரு காலத்தில் திருக்குர்ஆன் சொன்னது என்பது உண்மை என்று உணர்கிற ஒரு காலம் வரும். அதை நாம் ஏற்றிருக்கிறோம். அப்படிப்பட்ட திருக்குர்ஆனை நாம் நம்பி இருக்கிறோம். கியாமத்தினுடைய அடையாளங்கள் குறித்து அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசாத செய்திகள் உண்டா? இன்றைக்கு ஒவ்வொன்றாக அதனுடைய அடையாளங்களை நாம் பார்க்கிறோமே. இதெல்லாம் இப்படி நடக்குமா என்று அவர்கள் யோசித்திருக்கலாம் சஹாபாக்கள். இன்றைக்கு ஒவ்வொன்றாக நிதர்சனமாக சாத்தியம் இல்லாதது என்று நினைக்கப்பட்ட பல்வேறு விஷயங்கள் கண்கூடாக நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைகள், இறை செய்திகளாக நபி அவர்கள் இந்த சமூகத்தில் அறிவித்த செய்திகள், அது எந்த அளவுக்கு உண்மை என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. தண்ணீரை உட்கார்ந்து அருந்துவதில் ஏற்படுகிற மருத்துவ குணம் என்ன, எப்படி கழிவறைக்கு போக வேண்டும், எப்படி சிறுநீர் கழிக்க வேண்டும் என்பதிலிருந்து துவங்கி கருஞ்சீரகத்தில் மருத்துவ பயன் உள்ளது என்பது குறித்து யோசிக்கிற போதும் நபி மொழிகளும் திருக்குர்ஆனுடைய செய்திகளும் வசனங்களும் சொல்லித்தந்த உண்மைகள் ஏராளம் ஏராளம்.
அவைகள் ஆய்வுகளுக்கு பிறகு ஒப்புக்கொள்ளப்படுகிறது. ஆனால் அதை மிக இலகுவாக நமக்கு அல்லாஹ் தந்ததால் அதை சிந்திக்காமல் இருக்கிறோம். இன்றைக்கு திருக்குரானை மூடி ஒரு இடத்தில் வைத்திருக்கிறோம். நம்முடைய வீட்டில் ஒரு அழகு ஒரு பொருளை போல தூசித்தப்படுகிற அளவுக்குண்டான நிலையில் இடத்தில் வைத்திருக்கிறோமே. ஆனால் அந்த திருக்குரான் ஏற்படுத்திய மாற்றங்கள் என்ன? அது வெறும் கதை புத்தகம் அல்ல, அது வெறும் வரலாற்று புத்தகம் அல்ல. அது இந்த சமூகத்தின் கடந்த கால சிந்தனைகளை மட்டும், கதைகளை மட்டும் பேசிய ஏடு அல்ல. அது மனிதர்கள் எழுதிய புத்தகங்கள் அல்ல. அது வருங்காலம் வரைக்கும், கியாமத்து வரைக்கும் என்னென்ன செய்திகள் நடக்க இருக்கிறதோ அத்தனையும் பேசிய இறை செய்திகள். அது இறைவனுடைய வார்த்தைகள் என்று நம்பக்கூடிய விதத்தில் ஏராளமான செய்திகள் திருக்குரானில் மறைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட திருக்குரானை நாம் ஓத வேண்டும், அதனுடைய பொருளை வாசிக்க வேண்டும், அதை படிப்பினையாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அதை குறித்து சிந்திக்க வேண்டும், இன்றைய அறிவியலோடு அதை பொருத்தி பார்க்க வேண்டும். பல்லாண்டுகளுக்கு முன்னால் இதை குறித்து இஸ்லாம் பேசுகிறது என்று நாம் யோசித்து பார்க்கிற போது பல்வேறு செய்திகளை பட்டியலில் நாம் கொண்டு வரலாம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா திருக்குர்ஆனை ஓதி அதை படித்து வாசித்து அதனுடைய பொருளை உணர்ந்து சிந்தித்து அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை புரிந்து கொள்ளக்கூடிய நல்லடியார்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.